அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நான் உங்களை வரவேற்கிறேன். நாம் இப்போ பார்க்கக்கூடிய திருக்குறள் குறள் எண் ஐந்து. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. விளக்கம்: கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் எவ்வகை வினையும் சேர்வதில்லை. இக்குறள் வழியாக திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடவுளை நாம் எப்போதுமே அவருடைய புகழை எப்போதுமே மற்றவர்களுக்கு கூறும்போது போற்றும்போது நமக்கு இரு வினைகள் நம்மை வந்து சேராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருக்குறள் பயிர்வோம். இருள் சேர் இருவினையும் சேரா. இருள் சேர், இருள் அப்படின்னா என்னது? இருட்டு. இருள்னா என்னது? இருட்டு. இருளாகிய இருவினைகள், இருவினைகள் என்னது? நல்வினை தீவினை என்ற இருவினைகள். சேரா, சேராது. யாரை சேராது? நம்ம இப்போ பார்க்கக்கூடியது என்னது? கடவுள் வாழ்த்து பகுதியை தான் நம்ம பார்க்குறோம். அப்போ இறைவனை தான் நம்ம முழுமையாக பார்க்குறோம். அப்போ இறைவன்ட்டு அந்த இருவினையும் சேராது. சரியா? சேராது. பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொருள் சேர், பொருள் சேர், பொருள்னா இறைவனுடைய உண்மை புகழ், மெய்ப்பொருள். இதை வந்து மற்றவர்களுக்கு கூறும்போது புகழ் புரிந்தார் மாட்டு. புகழை விரும்பி கூறும்போது நமக்கு முதல் வரியில் பார்த்தோம் இருவினையும் சேரா. அந்த இருவினைகளான நல்வினை தீவினை என்ற இரு வினைகளும் நம்மை சேர்வதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஒரு கதை பார்ப்போம். ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. அந்த ரெண்டு நண்பர்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு நண்பர் வந்து பிஸ்னஸில் பேரும் புகழும் வாய்ந்தவர். அவர் வந்து நிறைய பேர் வந்து பேட்டி எடுப்பாங்க. பிஸ்னஸில் நல்லா உயர்ந்திருந்தார். இன்னொருத்தர் வந்து அவர் குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு தான் அவரோட வருமானம் இருந்துச்சு. அவரோட தொழில் அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இவருக்கு அவரை பார்த்து ஒரு பொறாமை, நம்மளும் அப்படி இல்லையே, அவருக்கு மட்டும் நிறைய ஆர்டர்ஸ் வருது, நிறைய பேர் பேட்டி எடுக்க வராங்க அப்படின்னு இவருக்கு ஒரு பொறாமை.
இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு வரக்கூடிய ஆர்டர்லாம் அவரை தப்பு தப்பாக சொல்லி தன்னோட பேருக்கு வர்ற மாதிரி அவர் செஞ்சிருவார். இது ஒரு நாள் அந்த பேரும் புகழ் வாய்ந்த இருக்கார்ல, அவருக்கு வந்து தெரிய வருது. தெரிஞ்சாலும் அவர் வந்து இதை வந்து இவர்கிட்ட வந்து சொல்லலை, சொல்லாமல் அப்படியே இருந்துறாரு. இவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு, ஐயோ நண்பருக்கு தெரிஞ்சும் நம்மகிட்ட வந்து எதுவுமே கேட்கலையே, நம்ம தான் இப்படி பண்ணிட்டோம், அவருக்கு வந்து கெடுதல் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு போய் நேரடியாக போய் பேசுகிறாரு. என்னை மன்னிச்சிரு, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் தெரியாமல் பண்ணிட்டேன்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, சரி விடு, நீ அறியாமையில் தானே பண்ணின, நீயும் பிஸ்னஸில் நல்லா வரணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினச்சி தானே அப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நண்பர்களும் உண்மையாக இருப்பாங்க. இந்த கதை வழியாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, கடவுளோட புகழை நம்ம எப்பயுமே சொல்லிகிட்டு இருக்கோம்னா, அறியாமையால் வரக்கூடிய அந்த தீவினை நல்வினை ரெண்டுமே வந்து சமமாக தான் பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லி திருக்குறள் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அப்போ நம்ம கடவுளுடைய புகழை நாம் பரப்பிக்கிட்டே இருக்கணும், அவருடைய புகழை என்றுமே சொல்லிக்கிட்டே இருக்கணும், அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும் தான் இந்த குறளுடைய கருத்து. துன்பம் தரக்கூடிய எந்த வினைகளும் சேராது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. நன்றி.